அதுல ஒரு கதையை பத்தி சொல்லணும் அப்படின்னா, குருஷேத்திர யுத்தத்திற்கு முன்னால போரில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா எந்த நேரத்துல களபலி கொடுத்தா என்னால் வெல்ல முடியும் அப்படின்னு எதிரியா இருந்தாலும் உண்மையின் இருப்பிடமாக இருக்கக்கூடிய சகாதேவன்ட்ட துரியோதனன் கேக்குறார். அப்போ பூரண அமாவாசையில நீ போற துவங்கின அப்படின்னா உனக்கு வெற்றி அப்படிங்கிறது உறுதியா கிடைக்கும் அப்படின்னு துரியோதனன் கிட்ட சகாதேவன் சொல்றார். துரியோதனன் அந்த நாள்ல களபலி கொடுக்கறதுக்காக தயாரா இருக்கிறார். கிருஷ்ணர் தானே எல்லாத்துக்கும் தந்திரமா எல்லாம் பண்ணி பாண்டவர்களை வெற்றி பெறச் செய்தார். ஏன் அப்படின்னா தர்மம் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக. அப்போ கிருஷ்ணர் ஒரு சூழ்ச்சி செய்யறார். திடீர்னு ஒரு குளக்கரையில உட்கார்ந்து அமாவாசைக்கு முந்தின நாளே தர்ப்பணம் கொடுக்கிறார். இதை பார்த்து சூரியனும் சந்திரனும் பூலோகத்துக்கு கிளம்பி வர்றாங்க. Krishna, நாங்க இரண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாளை தானே அமாவாசைன்னு சொல்லுவாங்க. ஆனா நீ அமாவாசைக்கு முந்தின நாளான இன்னைக்கே தர்ப்பணம் செய்றியே, இது சரியா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு கிருஷ்ணர் சொல்றார், இப்போ நீங்க இரண்டு பேரும் ஒன்னாதானே வந்திருக்கிறீங்க, அதனால இன்னைக்கு தான் amavasai அப்படின்னு சமயோஜிதமா ஒரு பதில் சொல்றார்.